அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கைமிக்கவர்களே, இன்று மீசான் என்ற தராசை பற்றி இன்று காணப்போகிறோம். மீசான் என்ற வார்த்தைக்கு தராசு என்று பொருள். மறுமை நாளில் நற்காரியங்கள் மற்றும் தீய காரியங்களை நிற்பதற்காக நீதி தராசு நிறுவப்படும். மீசான் என்பது உண்மையில் ஒரு தராசு ஆகும். அதில் இரண்டு தட்டுக்கள் இருக்கும். ஒரு தட்டில் நற்காரியங்களையும் மற்றொரு தட்டில் தீய காரியங்களையும் நிற்கப்படும். மீசான் நிறுவப்படுவதற்கான நோக்கம் என்னவெனில், அல்லாஹு தாலாவின் நீதி நேர்மை வெளிப்பட வேண்டும் என்பதே. மேலும் ஒவ்வொரு நபரும் தமது செயல்களை நிற்கப்படுவதை கண்ணுக்கு எதிராக பார்க்க வேண்டும் என்பதற்கே. சிறப்பானவர்களே, புனித குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது, மறுமை நாளில் சரியான தராசையே நாம் நாட்டுவோம். யாருக்கும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. நன்மையோ தீமையோ ஒரு கடியின் அளவு இருந்த போதிலும் நிற்க அதனையும் கொண்டு வருவோம். கணக்கெடுக்க நாமே போதும். அந்நாளில் மீசான் தராசுக்கு முன்னிலையில் மனிதன் கொண்டு வரப்பட்டு அவ்விரு தட்டுகளுக்கு மத்தியில் நிற்க வைக்கப்படுவான். அந்த மீசானை ஒரு வானவரிடம் ஒப்படைக்கப்படும். எவருடைய நன்மையின் தட்டு கனமாகுமோ இது அவரின் வெற்றிக்கு அடையாளமாகும். அந்த வானவர் உரத்த குரலில் இவ்வாறு கூறுவார், அதாவது இந்த மனிதர் மிக பெரிய பாக்கியத்தையும் அருளையும் பெற்றுவிட்டார். இதற்கு பிறகு அவர் ஒருபோதும் துர்பாக்கியம் அடைய மாட்டார். இதை அனைத்து படைப்பினங்களுக்கும் செவியுறும். மேலும் எவருடைய நன்மையின் தட்டு லேசாக இருக்குமோ இது அவருடைய துரதிர்ஷ்டம் மற்றும் அபாக்கியத்தின் அடையாளமாகும். அந்த வானவர் உரத்த குரலில் இவ்வாறு கூறுவார், அதாவது இந்த மனிதர் துர்பாக்கியம் அடைந்து விட்டார். இதற்கு பிறகு அவர் ஒருபோதும் பாக்கியசாலியாக ஆக மாட்டார். இதையும் அனைத்து படைப்பினங்களும் செவியுறும். மீஜான் தராசு நிறுவப்படும் போது எவரும் எவரையும் நினைவில் வைத்திருக்க மாட்டார். எல்லோரும் எனது நன்மையின் தட்டு கனமாக இருக்குமோ லேசாக இருக்குமா என்ற சிந்தனையிலேயே இருப்பார். ஒருவருக்கு பாவங்களை விட அதிகமாக ஒரு நன்மை இருந்த போதிலும் அவர் சொர்க்கத்தில் நுழைவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒருவருக்கு நன்மைகளை விட அதிகமாக ஒரு பாவம் இருப்பினும் அவர் நரகத்தில் நுழைவார். இன்னும் எவருடைய நன்மைகளும் தீமைகளும் சமமாக இருக்குமோ அவர் சில காலம் வரை சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையே உள்ள அராஃப் எனும் இடத்தில் தங்கியிருப்பார். பிறகு அல்லாஹு தாலாவின் அருள் கொண்டு சொர்க்கத்திற்குள் நுழைவார். அடியார்களிடம் செயலேடு வழங்கப்படும் போது தீயவர்கள் இது எங்களுடைய செயலேடு அல்ல என்று வாதாடுவார்கள். அப்போது அல்லாஹு தாலா அவர்களின் கைகள், கால்கள் மற்றும் இதர உறுப்புகளுக்கு பேசும் சக்தியை வழங்குவான். அவை அனைத்தும் அவன் செய்த ஒவ்வொரு காரியத்திற்கும் சாட்சி கூறும்.
அன்புள்ளம் கொண்டவர்களே, திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது, அதே தினம் நாம் அவர்களுடைய வாய்களை முத்திரையிட்டு அவர்களுடைய கைகளை பேசும்படி செய்வோம். அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவமான காரியங்களை பற்றி அவர்களுடைய கால்களும் சாட்சி கூறும். கியாமத் நாளில் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதும் செயலேடுகள் வழங்கப்படுவதும் மீஜான் தராசு தட்டில் செயல்கள் நிறுக்கப்படுவதும் சத்தியமான விஷயமாகும். இதை ஈமான் கொள்வது கடமையாகும். இதை எவர் மறுப்பாரோ அவர் ஈமான் கொண்டவர் அல்ல. எனவே நாம் ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்க வேண்டும் என்று கூறி இவ்வுரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.